அந்த கணம் வேற. அது வந்து வார்த்தைகளே இல்லை. உலகம் ஒட்டுமொத்த உலகமும் அன்னைக்கு நிறம் மாறி போயிடுச்சு. அட போடா அப்படின்னு. அது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே போலியான ஒரு மாதிரி மாயை. நிறைய உறவுகள் இருந்தும் கூட இருக்கிற உறவுகள் இல்லை அப்படின்னு என் ஒய்ஃப்கிட்ட சொல்லுவேன், உம் நமக்கு யாருமே இல்லையே அப்படின்பா. சில நேரத்துல அந்த குழந்தைங்க வந்து ரெண்டு குழந்தையும் பார்த்துக்க முடியாம இருக்கும்போது ஆஹ் ரெண்டு பேருமே தான் நாங்க பார்த்துட்டு இருந்தோம். ஒரு ஆறு ஏழு பேர்த்த நாங்க வேலைக்கு வைக்க முயற்சி பண்ணோம். ஆனா யாரும் அவங்கள சரியா வந்து குழந்தைங்களை பராமரிக்கலங்கும் போது ஒரு முடிவுக்கு வந்தோம். நம்மளை விட நம்ம குழந்தைங்களை பாதுகாப்பா யாரும் வச்சுக்க முடியாது, என்ன நடந்தாலும் சரி நம்ம பார்த்துக்குவோம் அப்படிங்கிற துணிச்சல்ல யாரையுமே வைக்காம, இப்ப இவங்க அம்மா மட்டும் அப்பப்ப இரவுல வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க, மற்றபடி நாங்களே பாத்துக்கிறோம்னு முடிவு எடுத்த பிறகு சொல்லுவோம். அப்ப நான் சொல்லுவேன் எங்க அம்மாவை, உனக்கு தெரியாது பாப்பா, அம்மா மட்டும் இப்ப இருந்திருந்தா அந்த உலகத்தையே விலக்கி வாங்கி தான் பேத்திகளுக்கு கொடுத்துருக்கோம். ஏன்னா எங்க ஊர்ல யாரு புள்ள பெத்தாலும் ஓடி போய் வேலை செய்யற இடத்துல இருக்கும் அம்மா. அந்த பத்து மாசம் அவங்கள அப்படி கவனிக்கும். ஊர்ல யாரு குழந்தை பெத்தாலும் யாரு கர்ப்பமானாலும் நல்லது செஞ்சா வீட்டுல கொண்ட குடுன்னு சொல்லி எத்தனையோ நாள் நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் கொடுத்து அமைச்சிருக்காங்க. யார் யார் பிள்ளையோ யார் யாரோ வந்து வளர்க்கறதுக்காக கஷ்டப்பட்டவங்க இன்னைக்கு அவங்க பேர பிள்ளைய இருந்தாங்கன்னா இன்னைக்கு எந்த உறவும் தேவையில்லை. அந்த ஒருத்தவங்க இல்லை பாப்பா, அதனாலதான் உலகமே நமக்கு இல்லைங்கிற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லி என் அம்மாவை பத்தியான நினைவுகளை நிறைய பகிர்ந்துகிட்டே இருப்பேன் அவன்கிட்ட. அது வந்து இருந்திருந்தா வேற வேற லெவல் அது. ஆமா,
ஓகே. ம்.
தொப்புள் கொடியோட அந்த கையில கொடுக்கும்போது அந்த தருணம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே செக்ஷன் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப யாருன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்டா அலௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு பெரிய கடிகாரத்துக்குள்ள நம்பர் ஓடிக்கிட்டே இருக்கு. ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. டென் வந்து வந்து அவ்வளவுதான். யாரும் பாத்தீங்கன்னா எல்லாருமே கை நீட்டுறாங்க. அடுத்த செகண்ட்ல குழந்தைய வெளில எடுத்துடுறாங்க. அவ்வளோ ஸ்பீடா, ஆச்சரியமா இருந்துச்சு. எடுத்து கொடுத்தது மட்டும் இல்லாம எங்க பேபி ரெண்டுமே அப்படி வெளில வரும்போதே அலறிக்கிட்டு வராளுங்க ரெண்டு பேருமே.
நல்ல சத்தம்.
அதுல வந்து டாக்டர்ஸுக்கு பயங்கர ஹாப்பி. ஏன்னா குழந்தைங்க அழுக வேணுமா, இல்லைன்னா அழுக வைப்பாங்களாம். ஆனா நம்ம பிள்ளைங்க வரும்போதே அழுதுகிட்டு தான் வருது. வெளியில வந்து அழுதுட்டுன்னா தொப்புள் கொடியோட அந்த கையில கொடுக்கும்போது அந்த தருணம் வந்து வேற.
ரெண்டு
போகும்போது ஒரு பயம் இருந்துச்சு. உதவி மருத்துவர்களுக்கு கொடுக்குற அதே உடையை கொடுத்து உள்ள அழைச்சிட்டு போனாங்க. அவங்க எடுக்கும்போது அந்த செகண்ட் அந்த ஒரு கணம் வந்து லைஃப்ல மறக்க முடியாத ஒரு கணம். என்ன, நான் வந்து அம்மா வரணும்னு ஆசைப்பட்டு கேட்டோம். ஆனா இறைவன் வந்து அம்மாவாவும் ஒரு பொண்ணையும் பொண்ணா ஒரு அம்மாவையும் ரெண்டு பேர்த்தையுமே கொடுத்துருக்காங்க.
ரெண்டு அம்மாவும்
அது உண்மையில் நான் ரொம்ப பாக்கியசாலி.
பாத்தீங்களா, என்ன மறந்துட்டாரு அவரு.
ஆமா ஆமா சரிங்களா.
இல்ல.
ஏன்னா எனக்கு வந்து ஓப்பனா சொல்ல போனா எங்க அம்மாவோட இடத்துல இவங்க இருந்தாங்க. சின்ன பிள்ளையா நம்ம இருக்கும்போது அம்மா நமக்கு என்னெல்லாம்